வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜேந்திரன் பேசுகிறேன். மத்திய அரசின் பொதுத்துறை நிறுவனமான Power Grid Corporation of India நிறுவனத்தில் ஜூனியர் இன்ஜினியர், சர்வேயர், டிராஃப்ட்ஸ்மேன் என முப்பத்தி எட்டு காலி பணியிடங்கள் நிரப்பப்பட உள்ளது. கல்வி தகுதி: ஜூனியர் இன்ஜினியர் பணிக்கு விண்ணப்பிப்பவர்கள் சர்வே இன்ஜினியரிங் டிப்ளமோவி டிப்ளமோ பிரிவில் எழுபது சதவீத மதிப்பெண்ணுடன் தேர்ச்சி பெற்று நான்கு ஆண்டு பணி அனுபவம் பெற்றிருக்க வேண்டும். சர்வேயர் பணிக்கு இரண்டாண்டு சர்வேயர் ட்ரேட், ஐ டி ஐயில் சர்வேயர் ட்ரேட் முடித்திருக்க வேண்டும். ஐந்தாண்டு பணி அனுபவம் பெற்றிருக்க வேண்டும். டிராஃப்ட்ஸ்மேன் பிரிவுக்கு ஐ டி ஐ முடித்திருக்க வேண்டும். விண்ணப்பதாரர்கள் கணினி தேர்வு, திறன் தேர்வு அடிப்படையில் விண்ணப்பதாரர்கள் தேர்வு செய்யப்படுவார்கள். மேலும் விண்ணப்பிப்பதற்கு இணையதள முகவரி W W W dot power grid dot in என்ற இணையதளம் வாயிலாக விண்ணப்பிக்க இறுதி நாள் இருபத்தி ஒன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. வேலை, வயது, கல்வி தகுதி போன்ற அனைத்து தகவல்களையும் இணையத்தில் முழுமையாக தெரிந்து கொண்டு விண்ணப்பிக்கவும். தகுதியானவர்கள் இணையத்தில் அனைத்து தகவல்களையும் முழுமையாக தெரிந்து கொண்டு விண்ணப்பிக்கவும். வணக்கத்துடன் உங்கள் ராஜேந்திரன்.